திங்கக்கிழமை செவ்வாய்க்கிழமையாக இருந்தாலும் நைட் ஷோ வந்து புக் ஆயிரும். பெரிய பெரிய ஹீரோஸ் படம் கண்டிப்பாக புக் ஆயிரும். இப்போ நைட் ஷோ ஈவினிங் ஷோலாம் கூட ஓப்பனாக தான் இருக்குது. அது கொஞ்சம் வருத்தமான விஷயம்தான். vidamuyarchi வந்து பெரிய எதிர்பார்ப்புக்கு அப்புறம் வந்த படம், பெரிய கலெக்ஷன் ஆகும்னு எல்லாரும் எதிர்பார்த்தாங்க. அவங்க ரசிகர்கள் இன்னும் தலை தான் கொண்டாடுறாங்க. ஏன் ஃபஸ்ட்டு டே ஃபஸ்ட்டு ஷோ நான் பார்த்தேன். 9 மணி காட்சி நான் பார்க்கும்போது, அதாவது கடவுளே அஜித்தே கடவுளே அஜித்தே என்று ரசிகர்களுடைய கோஷங்களை நேரடியாகவே நான் பார்த்தேன். புரியுது உங்களுக்கு? அந்த அளவுக்கு கொண்டாடப்படுற ஒரு நாயகன் அஜித் இந்த மாதிரி ஒரு சாதாரணமான ஒரு கதையை தேர்வு செய்திருக்கவே கூடாது. ஆனால் அஜித்தோடைய ஒய்ஃபு த்ரிஷாவாக இருக்கிறாங்க. 12 வருஷம் இவரோட குடும்பம் நடத்திட்டு வேற ஒரு அஃபேரில் போகிறாங்க, ஒரு அடல்ட்ரி அஃபேரில் போகிறாங்க, ஏதோ ஒன்று அப்படிங்கிறது ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, நம்மளுடைய பண்பாட்டுக்கு சரியாக வராது. நம்மளுடைய தமிழ் கல்ச்சர்னு ஒன்று இருக்குது, நம்மளுடைய மண்ணோடைய வாசனைன்னு ஒன்று இருக்குது, அதுக்கெலாம் இது செட் ஆகாது. இப்போ இருக்கிற சூழ்நிலையில் என்ன நடக்கும்னு லைக்காக்கே தெரியாது. இதுதான் உண்மை. அவங்க அடுத்து தொடருவாங்களா தொடர மாட்டாங்களா, இல்லை வந்து தொடர்ந்து படங்கள் பண்ணுவாங்களா பண்ண மாட்டாங்களா, இது எல்லாமே இப்போ கேள்விக்குறியாக இருக்குது.
ரியலோ நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு சினிமா விமர்சகர் ஆஸ்கார் மூவிஸ் திரு balaji prabhu அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்க தமிழ், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். இந்த வருடத்தினுடைய மிகப்பெரிய எதிர்பார்ப்பான vidamuyarchi திரைப்படம் திரையரங்கில் வெளியாயிருக்கு. ரிலீஸ் ஆன 3 நாட்களில் வந்து 100 கோடி ரூபாய் கலெக்ஷன் அப்படின்ட்டு வந்து அறிவிச்சிருக்காங்க. இது உண்மையான கலெக்ஷனா, தயாரிப்பாளருக்கு லாபகரமான கலெக்ஷனா, எப்படி சார்?
100 கோடி கலெக்ஷனுங்கிறது உண்மை தான். ஆனால் வந்து 3 நாள் கலெக்ஷன் இல்லை, 4 நாள் கலெக்ஷன். வியாழன் வெள்ளி சனி ஞாயிறு 4 நாளில் வந்து vidamuyarchi 100 கோடி கலெக்ட் பண்ணியிருக்கு. தகவல் உண்மை தான். ஆனால் வந்து அஜித்தோட படத்துக்கு இது கலெக்ஷன் கம்மி தான். வழக்கமான கலெக்ஷன் இது கிடையாது. இப்போ மண்டேலேருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லா தேட்டர்லேயுமே ஷோஸ் ஓப்பனாக இருக்குது. Book my show, ticket new எல்லாத்துலேயும் போய் பாருங்கள். சத்யம் சினிமாஸ் எங்கே வேணால் போய் பாருங்கள். எல்லா ஷோஸுமே க்ரீனில் காமிக்குது. எங்கேயுமே புக்கிங் இல்லை. டோட்டலாகவே ரொம்ப ரொம்ப கம்மி புக்கிங் தான் காட்டுது. ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு 20% 30% தான் புக்கிங் காட்டுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீன்ஸ் எல்லாமே ஓப்பனாக இருக்குது. அதாவது பகல் ஷோ வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும் திங்கக்கிழமை செவ்வாய்க்கிழமையெல்லாம், அது வந்து எப்போவுமே உள்ளது தான். ஆனால் நைட் ஷோ ஈவினிங் ஷோலாம் புக் ஆயிரும். திங்கக்கிழமை செவ்வாய்க்கிழமையாக இருந்தாலும் நைட் ஷோ வந்து புக் ஆயிரும். பெரிய பெரிய ஹீரோஸ் படம் கண்டிப்பாக புக் ஆயிரும். இப்போ நைட் ஷோ ஈவினிங் ஷோலாம் கூட ஓப்பனாக தான் இருக்குது. அது கொஞ்சம் வருத்தமான விஷயந்தான். vidamuyarchi வந்து பெரிய எதிர்பார்ப்புக்கு அப்புறம் வந்த படம், பெரிய கலெக்ஷன் ஆகும்னு எல்லாரும் எதிர்பார்த்தாங்க. அதுவும் அஜித்துங்கிற மாஸ் ஹீரோ நடித்த படம். ஆனால் எதிர்பார்த்த கலெக்ஷன் வந்து 4வது நாள் முடிஞ்சு 5வது நாள்லேருந்து ட்ராப் ஆகுதுன்னு தான் சொல்லணும். அதான் உண்மையான தகவல்.
இந்த அதாவது தோல்வி அப்படின்ட்டு நம்ம இப்போவே சொல்ல முடியாது. ஒரு எதிர்பார்த்த ஒரு வெற்றி அடையல. இதுக்கு ஒரு காரணம் வந்து இந்த கதையில அஜித் நடிக்காம வேற ஏதாவது ஒரு நடிகர் நடிச்சிருந்தா கரெக்டாக இருந்திருக்கும் அப்படின்ட்டு சில விமர்சனங்கள் வந்து சொல்லப்படுது. அப்படி பார்க்கும்போது அஜித்துக்கு உண்டான கதை இது இல்லையோ, எப்படி சார்?
இல்லை, அஜித் நடிக்காமல் வேற ஒருத்தர் கதை நடிச்சிருந்தா ஓடி இருக்குமா அப்படின்னு எனக்கு தெரியல. ஆனால் அஜித்துக்கான கதை இது இல்லவே இல்லை. அது மட்டும் நான் உறுதியாக அடித்து சொல்லுவேன். காரணம் என்னென்னா, அஜித் வந்து ஒரு மாஸ் ஹீரோ. இங்கே பாருங்கள், தமிழ் சினிமாவில் வந்து rajini, கமல் இப்போ இருக்கிறவங்கள பற்றி பேசுகிறோம். அஜித், விஜய் இவங்க 2 பேர் தான் இருக்காங்க. அஜித் விஜய்னும் போது அவங்களுக்குள்ள பெரிய காம்படிஷன் நடந்துட்டு வருது. ஆரம்ப காலம் படத்துலேருந்தே காம்படிஷன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஒரு 4-5 படங்களுக்கு அப்புறம் விஜய்க்கும் அஜித்துக்கும் காம்படிஷன் பெரிய லெவலில் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஒரு ஸ்டேஜுக்கு மேலே தமிழ் சினிமாவின் அடுத்த நாயகர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூப்பர் ஸ்டார்ஸ் யாருன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் விஜய், ஒரு பக்கம் அஜித், அப்படி ஆயிடுச்சு. அதனால் அஜித் விஜய்க்கு தொடர்ந்து காம்படிஷன் எல்லா படங்கள்லையுமே. ஆரம்ப கால படங்கள்லாம் பாருங்களேன், எல்லா படங்களும் விஜய் படம் ஒரு படம் வரும், அது பயங்கரமான கலெக்ஷன் பண்ணும். அஜித் படம் ஒரு படம் வரும், அது பயங்கரமான கலெக்ஷன் பண்ணும். எல்லாமே எப்படி சொல்கிறது, அடித்து கலெக்ஷன் பண்ணும். அந்த மாதிரி இருந்த ஒரு சூழ்நிலையில் அஜித் மாதிரியான ஒரு மாஸ் ஹீரோக்கு இந்த கதை வந்து சரியான தேர்வு கிடையாது. அஜித் எப்படி இந்த கதையை தேர்வு செஞ்சாருன்னு தெரில. அதாவது வந்து ஒரு ஆக்ஷன் ஹீரோ, மக்களால் விரும்பப்படும் ஹீரோ, மக்கள் கொண்டாடுற ஒரு ஹீரோ, புரியுதா உங்களுக்கு? அதாவது வந்து நம்மளுடைய எப்படி சொல்கிறது, நம்மளுடைய ஸ்டார் நடிக்கிற படம்னு சொல்லிட்டு அஜித் படத்துக்காண்டி பல வருஷங்கள் காத்திருக்காங்க. இந்த vidamuyarchiயை நம்ம உதாரணமாக எடுத்துக்கலாமே. பாருங்கள், கிட்டத்தட்ட 2 வருடங்கள் வந்து இதனுடைய ஏகப்பட்ட பிரச்சனைகள் இந்த படத்தில், ஏகப்பட்ட சிக்கல் தடங்கல்கள் எல்லாத்தையும் மீறி இந்த படத்தை கொண்டு வராங்க. ஆனால் ரசிகர்கள் வந்து சோர்வடையாமல் காத்துட்ருக்காங்க. நம்மளுடைய அதாவது தலை, அவங்க தலைன்னு தான் கொண்டாடுறாங்க அஜித். அவர் பட்டங்கள் வேணான்ட்டு சொல்லிட்டாரு, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அவங்க ரசிகர்கள் இன்னும் தலை தான் கொண்டாடுறாங்க. ஏன் ஃபஸ்ட்டு டே ஃபஸ்ட்டு ஷோ நான் பார்த்தேன், 9 மணி காட்சி நான் பார்க்கும்போது, அதாவது கடவுளே அஜித்தே, கடவுளே அஜித்தே என்று ரசிகர்களுடைய கோஷங்களை நேரடியாகவே நான் பார்த்தேன். புரியுது உங்களுக்கு? அந்த அளவுக்கு கொண்டாடப்படுற ஒரு நாயகன் அஜித் இந்த மாதிரி ஒரு சாதாரணமான ஒரு கதையில் கதையை தேர்வு செய்திருக்கவே கூடாது. நிறைய அந்த கதையில் பேசணும்னா நிறைய வந்து தொய்வான சூழ்நிலைகள் இந்த கதையில் இருந்துக்கிட்டு இருக்கு. ஆரம்பத்துலேருந்தே இந்த கதை தொடக்கமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்லோவாக இருக்குது. அஜித்கே ஒரு இன்ட்ரடக்ஷனே இல்லை. இந்த மாதிரி மாஸ் ஹீரோக்கு ஒரு மாஸ் இன்ட்ரடக்ஷன் கொடுக்கணும். மாஸ் இன்ட்ரடக்ஷன் கொடுக்கல, வேற மாதிரி ஒரு கதை சொல்ல போகிறீங்கன்னா அந்த கதையை அழுத்தம் திருத்தமாக கரெக்டாக சொல்லணும். அதுவும் இல்லை. ரெண்டும் இல்லாமல் இந்த படம் வந்து ட்ராவல் ஆக ஆரம்பிக்குது. முதல் நம்ம ஏற்கனவே நான் வந்து பல இடங்களில் காணொலிகளில் பேசிட்டு வரேன். முதல் 50 நிமிடங்கள், 50 மினிட்ஸ் இந்த படத்தில் வந்து ரொம்ப தொய்வாக தான் போகுது. அந்த கதையினுடைய ஆமாம், ஃபஸ்ட் ஹாஃபில் உள்ள முதல் 50 நிமிடங்கள் வந்து ரொம்ப ஒரு மாதிரி தொய்வாகவும் சோர்வாகவும் தான் கதை மூவ் ஆகிட்டே இருக்குது.
ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல உள்ள முதல் 50 நிமிடம்.
அஜித்துடைய காதலி, அதாவது காதலி கிடையாது, மனைவி திரிஷா வந்து இந்த படத்தில் வந்து நடிச்சிருக்கிறாங்க. அவங்க வந்து 12 வருடங்கள் அஜித்குமாரோட சேர்ந்து அஜித்குமாரோட வாழ்ந்துட்டு 12 வருடங்களுக்கு அப்புறம் அவங்க ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. அது அஜித்கிட்டே சொல்கிறாங்க. அது என்னென்னா அவங்களுக்கு வேற ஒரு அஃபேர் இருக்குன்னு சொல்கிறாங்க. பிரகாஷ்னு ஒரு கேரக்டர் சொல்கிறாங்க. அதை யாருன்னு காமிக்கலை. காரணம் என்னென்னா ஹீரோயிசம் அடிபடும் அப்படிங்கிறதுக்காண்டி அதை இங்கே கொண்டு வரல. அவங்க ஓப்பனே பண்ணலை அந்த இடத்துல, சும்மா டயலாக்ல மட்டும் கொண்டு வராங்க. டயலாக்ல கொண்டு வந்தால் கூட அது தப்பு. இப்போ ஆங்கில படம், அதாவது வந்து breakdown படத்தினுடைய தழுவல் தான் இந்த படம். ஏன் அந்த படத்தை வாங்கி தான் அந்த படம் எடுத்திருக்காங்கன்னு சொல்கிறாங்க.
அதை எடுக்க சொன்னதே அஜித் தானாமே.
நம்ம எடுக்க சொன்னதும் அஜித்.
அப்புறம் எப்படி அவருக்கு வந்து இந்த மாதிரியான ஒரு கதை சூட் ஆகலைன்னு அவரே நினைச்சிருப்பாரா?
இல்லை, என்ன மெயின் செட்டில் இந்த கதையை அஜித் தேர்வு செஞ்சாருங்கிறது சரியாக தெரியல. இது வந்து அஜித்துக்கான கதை இல்லைங்கிறது என்னுடைய விவாதம். புரியுதா உங்களுக்கு? அஜித் இந்த கதையை தேர்வு செஞ்சிருக்காரு. என்ன மாதிரியா இந்த கதை ஒர்க் அவுட் ஆகும், அவர் என்ன நினைச்சாரு, அவர் ஏன் இப்படி நினைச்சாரு? ஒருவேளை வந்து 50+, இப்போ 53 54 வயசாச்சு, நம்ம இந்த மாதிரி கதைகளில் நடிக்கலாம், இனிமேல் ஒரு மெச்சூர்டு ஹீரோக்கான கதைகளில் நடிக்கலாம், வழக்கமான டெம்ப்ளேட்டில் நடிக்க வேணாம்னு அஜித் ஃபீல் பண்ணியிருக்கலாம். அந்த மாதிரி ஏதாவது யோசனை பண்ணியிருக்கலாம். இது வெற்றி படமாக நமக்கு அமையும்னு அவர் திங்க் பண்ணியிருக்கலாம். அது அவர் தேர்வு செஞ்சிருக்காரு. அதை பற்றி நம்ம ஏன் தேர்வு செஞ்சாருங்கிறத நம்ம விமர்சனம் பண்ண முடியாது. ஆனால் இந்த கதையை தேர்வு செய்தது அஜித் தாங்கிறத மகிழ் திருமேனி பல இடங்களில் சொல்லிட்டு வர்றார், பல காணொலிகளில் சொல்லிட்டு வர்றாரு. ஏன் அப்படின்னா அவர் மேலே வந்து குற்றம் சொல்லிடுவாங்க, அஜித்தை வந்து தப்பாக இந்த டேரக்டர் யூஸ் பண்ணிட்டார். ஏன்னா ரசிகர்கள் இருக்கிற ஆர்டிஸ்ட் அஜித். அஜித் வந்து சாதாரணமான ஆர்டிஸ்ட் கிடையாது, பயங்கரமான ஃபேன் ஃபாலோவர்ஸ் இருக்கிற ஒரு ஆர்டிஸ்ட். அப்படி இருக்கும்போது அவரை வந்து தப்பு சொல்லிடுவாங்க, யாரை டேரக்டர் தப்பு சொல்லிடுவாங்க மகிழ் திருமேனின்னு. அவர் பல இடங்களில் 15 நாளைக்கு முன்னாடியே காணொலிகளில் உட்காந்து இந்த கதையை வந்து நான் தேர்வு செய்யலை அப்படிங்கிறத தெளிவாக சொல்லிட்டு வர்றாரு. இதுலேருந்து என்ன புரியுதுன்னா இந்த கதையை அஜித் தான் தேர்வு செஞ்சுருக்காங்கிறது தெளிவாக புரியுது. ஆனால் அஜித்தோடைய ஒய்ஃபு த்ரிஷாவாக இருக்கிறாங்க. 12 வருஷம் இவரோட குடும்பம் நடத்திட்டு வேற ஒரு அஃபேரில் போகிறாங்க, ஒரு அடல்ட்ரி அஃபேரில் போகிறாங்க, ஏதோ ஒன்று அப்படிங்கிறது ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, நம்மளுடைய பண்பாட்டுக்கு சரியாக வராது. நம்மளுடைய தமிழ் கல்ச்சர்னு ஒன்று இருக்குது, நம்மளுடைய மண்ணோடைய வாசனைன்னு ஒன்று இருக்குது, அதுக்கெலாம் இது செட் ஆகாது. அதாவது ஆங்கில படத்தில் அப்படி இருந்திருக்கலாம், நான் அந்த breakdown படத்தை பார்க்கல, இருந்திருக்கலாம். இருந்தால் கூட இங்கே அவங்க இதை கொஞ்சம் மாற்றிருக்கலாம். எதுவுமே செய்யாமல் அப்படியே அதே கதையை எடுத்து வந்து, அதாவது நீங்கள் சும்மா சாதாரணமாக யோசிச்சு பாருங்கள் சார், ஒரு சூப்பர் ஹீரோ அவரோட மனைவி வந்து வேற ஒரு ஆளோட தொடர்பில் இருக்காங்கன்னா எவ்வளோ அசிங்கமான விஷயம் பாருங்கள். அதெல்லாம் வந்து ஏற்றுக்க மாட்டாங்க அஜித் ரசிகர்கள். இன்னொரு விஷயம் என்னென்னா, அந்த ட்ராவல் ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அந்த ட்ராவலில் மனைவியை கடத்திடுறாங்க. மனைவியை கடத்தினதுக்கப்புறம் ஆரம்பத்துலேருந்தே அஜித் வந்து எல்லாத்துட்டையும் அடி வாங்கிட்டே இருக்கார். வர்றவன் போகிறவன்லாம் அஜித் அடிச்சுக்கிட்டே இருக்கான், எல்லாத்துக்குமே அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏன் நான் என்ன கேட்குறேன், அஜித் வந்து யாரையுமே திருப்பி அடிக்க மாட்டாரா அந்த சுச்சுவேஷனில்? ஏன் அடிக்க மாட்டார்? மனைவியை காப்பாற்றணும் தான் உண்மைதான். ஆனால் வந்து என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கணும் தான் உண்மைதான். ஆனால் ஒரு ஹீரோ, பெரிய ஃபுல் பேக்டு ஆடியன்ஸ் உள்ள ஒரு ஹீரோவை எப்போ பாரு வரவன் போகிறவன்லாம் அடிச்சுக்கிட்டே இருந்தால் அது ஒத்துக்குவாங்களா ஆடியன்ஸு? ஒத்துக்க மாட்டாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பணம் வந்து நீ வந்து 16 கோடி ரூபா எடுத்து கொடுங்குறாங்க. எங்கேருந்து? பேங்க்லேருந்து. அது ஏதோ டாலர்ஸில் சொல்கிறாங்க, நான் நம்மளுடைய மணிக்கு சொல்கிறேன். அந்த பணத்தை எடுத்து கொடுக்குற அந்த பேங்க் வந்து அதே இடத்துல இருக்குது. இதோ அதான் பேங்க் பாருங்க அப்படிங்கிறாங்க. உண்மைதானே? உண்மைதானே? அந்த பேங்க் அதே இடத்துல இருக்குது. இதுவே வந்து ராவான ஒரு லொக்கேஷனில் நடக்குது, ஒரு ரிமோட்டான லொக்கேஷனில் நடக்குது. இங்கே வந்து எங்கேயுமே எதுவுமே கிடையாது. கண்ணு கெட்டின தூரம், நீங்கள் அந்த படத்தை பார்த்தீங்களான்னு பார்க்கலையான்னு தெரில, கண்ணு கெட்டின தூரம் இந்த படத்தில் எதுவுமே கிடையாது, ஆள் நடமாட்டமே கிடையாது. இந்த அஜித்து, திரிஷா, அப்புறம் அர்ஜுன் சம்மந்தப்பட்ட ஒரு மனைவி, அப்புறம் அந்த ஆரவ்ன்ற ஒரு பையன், இப்படி ஒரு 4-5 பேர் வச்சுருக்காங்க. அந்த 5 பேரை தவிர இந்த படத்தில் வந்து யாருமே கண்ணு கெட்டின தூரத்தில் கிடையாது. அது ஒரு பாலைவனம் மாதிரி இருக்குது. ஸோ அந்த இடத்துல வந்து ஒரு பேங்க்கை காட்டுறாங்க, ஏற்றுக்கிற மாதிரியே இல்லை. சொல்கிறாங்க நீ 16 கோடி ரூபா டாலர்ஸில் எடுத்துட்டு வா அப்படிங்கிறாங்க. அந்த பேங்க்குக்கு அஜித் போகிறாரு.
எல்லாமே நடைமுறைக்கு அப்பாற்பட்ட விஷயங்களா இருக்கு
ஏற்றுக்க முடியாத விஷயமா இருக்குது. நீங்கள் வந்து ஒரு தீவை காட்டுறீங்க, தீவுக்குள்ளே ஒரு பேங்க் எங்கே இருக்கும்?
சார். அந்த ஊர்ல லொக்கேஷனே அந்த மாதிரி
நீங்கள் ஒரு காட்டு இல்லை சார், லொக்கேஷன் கிடையாது சார். நீங்கள் ஒரு காடை காட்டுறீங்க, காட்டுக்குள்ளே எங்கே பேங்க் இருக்கும்? எத்தனையோ படங்கள் வந்து இப்போ நம்ம காட்டில் பிக்சரைஸ் பண்ணுறாங்க. இப்போ வெற்றிமாறன் வந்து ஒரு படம் வந்து விடுதலை வந்து பயங்கரமான அடர்ந்த காட்டுக்குள்ளே பிக்சரைஸ் பண்ணுறாரு. காடை சுற்றின கிராமங்கள் இருக்கும், அந்த கிராமங்களுக்குள்ளே பேங்க் இருக்கும். ஓகே, இந்த லொக்கேஷனை நீங்கள் போய் படத்தில் பார்த்தீங்கன்னா இது எங்கேயுமே ஆள் நடமாட்டமே கிடையாது. ஒரு ட்ரக்கு, ஒரு காரு, ஒரு அந்த அஜித்து, திரிஷா, இப்படி ஒரு 4-5 பேர் தான் அந்த படத்திலே இருக்காங்க. அதிகபட்சம் ஒரு போலீஸ் ஆஃபீஸர் வராரு, அதுவும் ஒரே ஒரு போலீஸ் ஆஃபீஸர் தான் கார் எடுத்துக்கிட்டு தனியாக வராரு. அது எப்படி? இதெல்லாம் நிறைய கேள்விகள், லாஜிக்கு மீறின விஷயங்கள்லாம் இருக்குது. அந்த பேங்க் அங்கே காமிக்கிறாங்க, எடுக்க போகிறாரு. இவர் உடனே பேங்க்கு போகிறதுக்கு இறங்கி ஓடுறாரு. அந்த பேங்க்கில் போய் உட்கார்றாரு. மொத்த பணத்தையும் எடுக்க போகிறீங்களான்னு கேட்குறாங்க. ஆமாம், மொத்த பணத்தையும் எடுக்க போகிறேங்கிறாரு. அப்போ வந்து பேங்க் மேனேஜர் வந்து இந்த ஐடென்டிட்டியை வெரிஃபை பண்ணுறாரு. ஹெட் ஆஃபீஸ் ஃபோன் பண்ணி ஆமாம் இவர் தான் சொன்னோன்னே அங்கேருந்து பேங்க் மேனேஜருக்கு தனியாக ஒரு ஷார்ட் கட் பண்ணுறாங்க. என்னென்னா அஜித் வந்து ஒரு மாதிரி டென்ஷனாக இருக்கார், அதை வந்து அவர் பார்க்குறாரு. இந்த ஷார்ட்லாம் எதுக்கு கட் பண்ணுறாங்கன்னே தெரில. எல்லாத்தையும் முடிச்சுட்டு இதுக்குள்ளே ஏதோ சொல்ல போகிறாங்க போல், இதுக்குள்ளே ஏதோ பண்ண போகிறாங்க போலன்னா எதுவுமே பண்ணல. அதெல்லாம் முடிச்சுட்டு கொண்டு போய் பேக் கொண்டு போய் அஜித் கொடுக்குறாரு. அஜித் வந்து இது பணத்தை வந்து அவங்ககிட்ட கொடுக்குறாங்க. ஸோ ரொம்ப வந்து சார் ஹீரோயிசம்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அது சுத்தமாகவே இந்த படத்தில் இல்லை. அதுதான் இந்த படத்தினுடைய பெரிய மைனஸ். அதாவது வந்து சீரியல் நடிகர்கள்லாம் வந்து அஜித் அடித்தா ஒத்துக்குவாங்களா? அந்த மாதிரி வந்து யார் யாரோ, அதாவது வந்து நான் சொல்கிற ஆர்டிஸ்ட்லாம் வந்து குவாலிஃபைடு ஆர்டிஸ்டே கிடையாது. புரியுது உங்களுக்கு? அஜித் படம்னும் போது அந்த குவாலிஃபைடு ஆர்டிஸ்ட் வேணும். அர்ஜுனை சொல்லலை, அர்ஜுனை தவிர, அவர் அர்ஜுன் தான் மெயின் வில்லனு. அர்ஜுனை தவிர அந்த படத்தில் வந்து அந்த வில்லனாக ஒரு கேங் வராங்க பார்த்தீங்களா, அவங்களாம் பார்த்தீங்கன்னா பிக் பாஸில் நடித்த ஆரோ வந்து அஜித் அடிக்கிறாரு. நீங்கள் ஒத்துப்பீங்களா? அவர் வந்து ஒரு அடிக்கிற ஒரு பெரிய ஹீரோவை அடிக்கிறாருன்னா அதுக்கு ஒரு ஆளுமை வேணும். அப்போ தான் ஆடியன்ஸ் ஒத்துக்குவாங்க. பிக் பாஸ் ஆரோ வந்து அஜித் அடிக்கிறாரு, அஜித் அடிக்காமல் இருக்காரு அப்படின்னா எப்படி இருக்கும்?
அஜித்தும் பதிலுக்கு அடிக்கிறாருன்னா பரவாயில்ல, அஜித் அடிக்காமல் இருக்காருன்னா அது எப்படி இருக்கும்? ஆடியன்ஸ் எப்படி பார்ப்பாங்க? அவங்க எப்படி இந்த சீனை எப்படி அவங்க கைதட்டி விசில் அடித்து பார்ப்பாங்க? ஸோ அஜித் படம்னா ஒரு ஆடியன்ஸுக்கு வந்து ட்ரீட் இருக்கணும். அதாவது வந்து ஒரு 5-4 இடத்துல ஒரு பஞ்ச் டைலாக்கு, ஒரு ஸ்லோ மோஷனில் ஆக்ஷனாக நடந்து வர்றாரு, ஆக்ஷன் பிளாக்ல வந்து ஒரு 4 ஸ்லோ மோஷன் ஷார்ட்ஸு, ஒரு கத்தி எடுத்துகிட்டு வராரு, ஒரு அருவாள் எடுத்துகிட்டு வராரு, இல்லை ஒரு கன் எடுத்துகிட்டு வராரு, அதை ஷூட் பண்ணுறாரு. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப, அதாவது வந்து பிளாக் வைக்கும் போது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக ஒரு ஸ்டைலிஷாக பண்ணுற மாதிரி காமிக்கணும் ஏதாவது ஒன்று. இல்லை இந்த படத்தில் வந்து ஒரு 4 பாட்டு, நல்லா மாஸ் பாட்டு ஒரு 4 பாட்டு, அதுவும் மிஸ் பண்ணிட்டாங்க. ஏதோ சாவரிக்கான்னு ஒரு பாட்டு மட்டும் பாடுறாங்க. அந்த பாட்டு நல்லா இருக்குது, அது நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது. திரிஷாவும் அஜித்தும் ஆடுறாங்க, நல்லா இருக்குது அந்த பாட்டு, அதில் ஒன்றும் சந்தேகம் கிடையாது. ஆனால் அந்த ஒரு பாட்டு தான் பெருசாக தெரியுது அந்த படத்தில், வேறு பாட்டுகள் இல்லை. ஒரு 5-6 இடத்துல வந்து ஹீரோ எல்லாரையும் அடிக்கிற மாதிரி ஒரு ஆக்ஷன் பிளாக் வேணும் சார். இதெல்லாம் மீறி சார் அஜித் மாதிரி விஜய் மாதிரி நடிகர்களுக்கெல்லாம் வந்து ஒரு மாஸ் ஃபாலோவிங் ஆடியன்ஸ் இருக்கும்போது அவங்க வந்து ஒரு எப்படி சொல்கிறது, சோஷியல் மெசேஜ் சொல்ல வரணும் சார். ஏதாவது ஒரு சோஷியல் மெசேஜ். நான் என்ன சொல்ல வரேன்னா, படம் ஃபுல்லாகவே நீங்கள் சோஷியல் மெசேஜ் சொல்லுங்கள் அப்படின்னு நான் சொல்ல வரல. ஏதோ ஒரு சோஷியல் மெசேஜுக்குள்ள அந்த கதைக்குள்ள கருவுக்குள்ள அண்டர் கிரவுண்டில் ஒரு சோஷியல் மெசேஜ் இருக்கணும். இருந்தால் அதை பார்ப்பாங்க ஆடியன்ஸு. பார்த்து இது சரி, நம்ம தலையே சொல்லிட்டாரு, அவங்க மென்டாலிட்டி அப்படி தான் இருக்குது, நம்ம தலையே சொல்லிட்டாரு, நம்ம தளபதியே சொல்லிட்டாரு, நம்ம இது பண்ணக்கூடாது அப்படின்னு நினைப்பாங்க. அந்த மாதிரி ஒரு சோஷியல் மெசேஜ் உள்ள படங்கள் தான் சார் இந்த மாதிரி மாஸ் நடிகர்கள்லாம் தேர்ந்து செய்து நடிக்கணும். ஏன்னா அவங்களுக்கு ஒரு கடமை உணர்வு இருக்குது. சம்பளம் வாங்குறாங்க, 200 கோடி 150 கோடி எல்லாமே வாங்குறாங்க, 250 கோடி எது வேணா இருந்துட்டு போகுது. எல்லாத்தையும் மீறி அவங்க படம் வெற்றி அடையணுங்கிறது ஒரு பக்கம். அதுக்கு நீங்கள் கமர்ஷியலாக நான் சொன்ன மாதிரி 4 பாட்டு, 4 ஃபைட்டு, பஞ்ச் டைலாக் இதெல்லாம் வச்சுக்கோங்க. ஆனால் அந்த கதை பேஸ் இருக்குது பார்த்தீங்களா, அது ஏதாவது ஒரு சோஷியல் இன்ஃபர்மேஷன் நீங்கள் கொடுக்கணும், சோஷியல் மெசேஜ் ஒன்று கொடுக்கணும். எதுவுமே இல்லாமல் இந்த மாதிரி, அதாவது இந்த கதையை பொறுத்த வரைக்கும் ஒரு மனைவி, அதுவும் அடல்ட்ரியில் இருக்காங்க, புரியுதுங்களா? அவங்கள வந்து ட்ராப் பண்ண அம்மா வீட்டுக்கு போகிறாரு. போகிற வழியில் நடக்கிற பிரச்சனைகள், மனைவியை கடத்திடுறாங்க, மனைவி எங்கன்னு கண்டுபிடிக்கிறாரு. இந்த கண்டுபிடிக்கிறதுல கூட இன்டெலிஜென்ட்டாக ஹீரோ எதுவும் பண்ணலை. எந்த ஒரு விஷயத்துலையுமே இந்த எந்த படமாக இருந்தாலும் சரி, எந்த கதையாக இருந்தாலும் நாயகனுக்கு வேலை கொடுக்கணும். நாயகன்னா ஹீரோ, ஹீரோக்கு வேலை கொடுக்கணும். ஹீரோக்கு எப்படி எப்போ வேலை கொடுக்க முடியுமோ அப்போ தான் ஆடியன்ஸ் பார்ப்பாங்க, நம்ம தலை பிரில்லியண்ட்டாக கண்டுபிடிக்கிறாரா, நம்ம தலை அங்கே போனாரா, ஓ இது ஒரு க்ளூவாக எடுத்துகிட்டு இங்கே போகிறாரா, அது ஒரு க்ளூவாக எடுத்துகிட்டு அங்கே போடுறா, மச்சா சூப்பர்ரா அப்படின்னு படம் பார்ப்பாங்க. நீங்கள் வந்து எல்லாமே ஃப்ளாட்டாக கொண்டு போயிட்டே இருந்தீங்கன்னா, எல் ஃப்ளாட்டில் நீங்கள் வந்து போயிட்டே இருந்தீங்கன்னா எங்கே உங்களுக்கு ஹீரோவோட இன்டெலிஜென்ஸ் எங்கே இருக்குது, ஹீரோவோட ஆக்ஷன் எங்கே இருக்குது, ஹீரோக்குன்ற வேலை எங்கே இருக்குது, எதுவுமே இல்லையே.
சரி, இதன் பிறகு lycaவை பொறுத்த வரைக்கும் தொடர் தோல்வி பலங்களாகவே கொடுத்துட்டு வர தயாரிப்பு நிறுவனமாக இருக்குது அப்படின்ட்டு வந்து சொல்லப்படுது. இன்னொரு ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, தயாரிப்பாளர் நிறுவனமுமே ரொம்ப ஒரு கடன் தொகை ஏகப்பட்ட சிக்கல்ல இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தையும் வந்து நம்ம வந்து கேள்விப்பட்டோம். இப்போ vidamuyarchi அவங்களுக்கு வந்து ஒரு ஹாப்பியை கொடுத்துருக்கா எப்படி என்ன சார்?
எப்படி ஹாப்பி கொடுக்கும் சார்? இது எப்படி எப்படி சார்?
இல்லை கலெக்ஷன் இன்னும் 4 நாள் தானே சார் ஆயிருக்கு.
இன்னி 150 கோடி ரூபா, 160 கோடி ரூபாய்க்கு மேலே இந்த கலெக்ஷன் தாண்டாது சார். அதிகபட்சம் வச்சிங்கன்னா கூட 180 கோடி ரூபாய்க்கு தாண்டாது சார்.
சார் எப்படி சார் இப்போ இந்த ஒரு வாரம் இருக்கு, வர்ற வெள்ளிக்கிழமை எந்த படங்களுமே ரிலீஸ்,
சார் ஆல்ரெடி நான் சொல்கிறேன் கேளுங்க, ப்ராக்டிக்கலாக பேசுங்க. ஆல்ரெடி வந்து மண்டேலேருந்து அஜித் ரசிகர்களுக்கு இது பிடிக்காம இருக்கலாம்.
வர்ற வீக்கெண்ட் பார்த்திக்கலாம் இல்லையா?
நம்ம அப்படி பேசணும்னு இருங்க கேளுங்க, நம்ம அப்படி பேசணுங்கிற எண்ணமோ எதுவோ நமக்கு கிடையாது. புரியுதா உங்களுக்கு? அஜித் ரசிகர்களுக்கு நம்ம யாருக்குமே சொல்கிற ஒரு விஷயம் என்னென்னா, ப்ராக்டிக்கல்னு ஒன்று இருக்குது, அதை நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போ எனக்கு எந்த காழ்ப்புணர்ச்சியும் கிடையாது இதில் பேசுகிறதுல. பட் ப்ரொடியூசராக அதனுடைய ரியாலிட்டின்னு ஒன்று இருக்குல்ல, அதை நம்ம பேசி தான் ஆகணும். ஏதோ ஒரு கட்டத்தில் ரியாலிட்டியை நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும், பேசி தான் ஆகணும். இப்போ அஜித்தை பொறுத்த வரைக்கும் இந்த படம் வந்து இப்போ இன்னும் இருக்கிற வாரம், அதாவது இந்த ஒரு 4-5 நாள் நீங்கள் சொல்கிற மாதிரி மண்டே, டியூஸ்டே, வெனஸ்டே, தர்ஸ்டே, ஃப்ரைடேன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அது வரைக்கும் வீக் டேஸ், புரியுதா உங்களுக்கு? சாட்டர்டே சண்டேன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இதெல்லாம் வந்து மாதத்தினுடைய நடுவில் இருக்கும் நம்ம, புரியுதா உங்களுக்கு? ஆட்டோமேட்டிக்காக பார்த்தீங்கன்னா ஜென்ரலாகவே பார்த்தீங்கன்னா நல்லா ஓடுற படம் கூட மாதத்துக்கு நடுவில் வந்து ஓடாது, கொஞ்சம் கம்மியாக இருக்கும். காரணம் என்னென்னா சம்பளம் 1ஆம் தேதி வாங்குவாங்க. 1ஆம் தேதி வாங்கி அது நான் எல்லாரையும் மக்களை பொதுமக்களை சொல்கிறேன் நான். சம்பளம் வாங்கி எல்லாருமே வந்து அதை வேறு வேறு ஸ்பெண்டிங்ஸ் இருக்கும், ஏகப்பட்ட ஸ்பெண்டிங்ஸ் இருக்கும். இதுக்குள்ளே அவங்க ட்ராவல் ஆக ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ ட்ரை ஆயிரும் ஆட்டோமேட்டிக்காகவே. படம் பார்க்கணுன்னு விருப்பம் இருக்கலாம், ஆனால் வந்து போய் பார்க்க வேண்டாம், பார்த்துக்கலாம், அடுத்த மாதம் பார்த்துக்கலாம், இல்லை ஓடிடிகிட்ட பார்த்துக்கலாம். ஓடிடி பிளாட்ஃபார்ம்னு ஒன்று வந்ததுக்கப்புறம் நிறையா பேர், அதாவது மிடில் கிளாஸ் பீப்புள் என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு சினிமா தேட்டருக்கு போனால் ஒரு 4 பேர் ஒரு படம் பார்க்கணுன்னா, ஒரு 5 பேர் படம் பார்க்கணுன்னா 5000 ரூபா எடுத்து வைக்கணும். இன்றைக்கி சினிமா அப்படி தான் இருக்குது. ஸோ 5000 ரூபா அவங்க, நான் சொல்கிறது வந்து அவங்க வீட்டிலேருந்து வர்றதுலேருந்து சினிமா தேட்டரில் டிக்கெட் புக்கிங் பண்ணி டிக்கெட்டோட சேர்த்து அதில் விற்கிற பாப்கார்ன், கூல்ட்ரிங்க்ஸு, பப்ஸு இந்த மாதிரியான விலைகள் அதை வாங்கி தான் சாப்பிட்றாங்க. அது மாதிரியான விஷயம், பார்க்கிங் மாதிரியான விஷயங்கள். அதுக்கப்புறம் அந்த படம் முடிச்சு திருப்பி அவங்க வீட்டுக்கு போய் சேர்றாங்க பார்த்தீங்களா, ட்ராவல்னு ஒன்று இருக்குது. இதெல்லாம் சேர்த்தா ஒரு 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 குடும்பத்துக்கு 5 பேர் பார்க்கறதுக்கு இன்றைக்கி 5000 ரூபா தேவைப்படுது. அப்படி என்ன நினைக்கிறாங்க, சரி அடுத்து 15 நாளில் ஓடிடியில் போடுறாங்களா இல்லையா? ஸோ 15 நாள் நம்ம ஓடிடியில் பார்த்துக்கலாம். எல்லாருமே எல்லாமே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்காங்க. அமேசான் ப்ரைமு, அப்புறம் இருக்கிற சேனல் என்ன ஹாட் ஸ்டாரு, நெட்ஃப்ளிக்ஸு எல்லாமே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்காங்க. வீட்டிலே பார்த்துக்கிறதுக்கு விருப்பப்படுறாங்க. ஸோ இனிமேல் எனக்கு தெரிஞ்சு இந்த கலெக்ஷன் வந்து இனி இந்த கலெக்ஷன் வந்து ஒன்ஸ் ட்ராப் ஆயிடுச்சுன்னா திருப்பி பிக்கப் ஆகிறது கஷ்டம். இது ப்ராக்டிக்கல், நம்ம வந்து ஒத்துக்கணும் ப்ராக்டிக்கலை. ஸோ நீங்கள் அடுத்த சாட்டர்டே சண்டேங்கிறீங்க, அடுத்த சாட்டர்டே சண்டேக்கு ஓகே, வேறு படங்கள் இல்லாமல் இருக்கணும், அதுக்குள்ளே வேறு படங்கள் வராமல் இருக்கணும்.
இல்லை அடுத்த வாரம் தானே படங்கள் எல்லாம் ரிலீஸ்.
ரைட், ஓகே, வராமல் இருக்கணும். இருந்தாலும் இந்த படத்தை போய் பார்க்குறதுக்கு மக்கள் விரும்பணும். நிறைய விஷயங்கள் இருக்குது. ஒரு நெகட்டிவ் ரிப்போர்ட் வர ஆரம்பிச்சிருச்சு, புரியுதா உங்களுக்கு? அப்படி இருக்கும்போது அந்த நெகட்டிவ் ரிப்போர்ட்டு பாசிட்டிவாக மாறிடும். அதாவது வந்து பொதுவான மக்களுக்கு இல்லை படம் ஆவரேஜ் ஆவரேஜ் ஆவரேஜ்னு சொல்லும்போது பார்க்க விரும்புகிற ஆடியன்ஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, அது கம்மியாயிரும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து பொன்னியின் செல்வன் 1 வந்துச்சு, நல்லா மக்கள் வந்து பார்க்க ஆரம்பித்தாங்க, பயங்கர ஃபுல்லாக போச்சு. அப்புறம் விக்ரம் வந்துச்சு, கமல்ஹாசன் படம், அந்த ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன் நான், அது பயங்கரமாக பார்க்க ஆரம்பிச்சாங்க. இந்த மாதிரி வந்து ஒரு படம் வெற்றி அடைஞ்சிச்சுன்னு வச்சுக்கோங்க, நிறைய பேர் வந்து பார்ப்பாங்க. அந்த நல்லா இருக்குன்னு சொன்னோன்னு ஒரு டாக் ஒன்று இருக்குல்ல சார், அந்த டாக்குக்கு ஒரு ஆடியன்ஸ் வருவாங்க. அந்த டாக் இங்கே இல்லை, அதான் பெரிய விஷயம்.
ஓகே, அப்போ லைக்காவிடம் கைவசம் இருக்கிறது இப்போதைக்கு ஒரே ஒரு படம் தான். விஜய் அவர்களுடைய மகன் சஞ்சய் அவர்களுடைய இயக்கத்தில் உருவாகக்கூடிய சந்தீப் கிஷன் நடிக்கக்கூடிய ஒரு படம். அந்த ஒரு படம் தான் இப்போதைக்கு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணி ரெடியாக இருக்கக்கூடிய படம். அந்த படமும் மிஸ் ஆயிருச்சு அப்படின்னா என்ன ஆகும் அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது இல்லை?
முதல்ல அந்த படம் எடுப்பாங்களா மாட்டாங்களாங்கிறது இங்கே கேள்விக்குறி சார்.
அனௌன்ஸ் பண்ணிட்டாங்களா சார்?
அனௌன்ஸ் எல்லாம் பண்ணிட்டாங்க சார். அவங்க எதிர்பார்த்த படங்கள் எல்லாமே கமலஹாசன் படம், நம்ம இந்தியன் 2, அப்புறம் வந்து rajinikanth படம் வேட்டையன், அப்புறம் வந்து இப்போ அஜித் படம் vidamuyarchi, அப்புறம் நடுவில் அந்த சந்திரமுகி 2ன்னு ஒரு படம் இருக்குது, அப்புறம் லால் சலாம்னு ஒரு படம் இருக்குது. நிறையா lyca எடுத்த படங்கள் எல்லாமே தொடர் தோல்விகள். lyca மேலே நம்ம எந்த தப்பும் சொல்ல முடியாது. ஏன் அப்படின்னா லைக்காங்கிறது ஒரு தயாரிப்பு நிறுவனம். அவங்க பெரிய பெரிய படங்கள், தமிழ் படங்கள் எடுக்கிறதுக்கு முன் வந்து தமிழ் படங்கள் எடுத்துட்டு இருக்கிறாங்க. ஸோ நான் என்ன கேட்குறேன், எல்லாமே தோல்வி படணும் போது lyca மேலே அது மிஸ்டேக் கிடையாது, புரியுதா உங்களுக்கு? ஸோ அங்கே செலக்ட் பண்ணுற கதை, அங்கே செலக்ட் பண்ணுற டேரக்டர், அங்கே அவங்க கொடுக்குற விஷயங்கள் தான் இதில் நம்ம எடுத்துக்கணும் மொத்தம். அதாவது ஒரு படம் ஓடலை அப்படின்னா தயாரிப்பு நிறுவனம் சரியாக கதை தேர்வு செய்யலை அப்படி இப்படின்னு சொல்லலாம். எல்லா படமும் தோல்வினா நம்ம யாரை குற்றம் சொல்கிறது? ஸோ தொடர்ந்து அவங்களுக்கு இப்போ vidamuyarchi எடுத்துக்கங்க, 100லேருந்து 120 கோடி ரூபா மினிமம் அவங்களுக்கு வந்து கையை கடிக்கும் லாஸு. இதுதான் உண்மை. காரணம் என்ன அப்படின்னா கலெக்ஷன் நான் சொன்ன மாதிரி ஒரு 160 150 கோடியை தாண்டதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மியாக இருக்குது. ஸோ ஆட்டோமேட்டிக்காக அடுத்த படங்கள் அவங்க எடுக்க வரும்போது நிறைய யோசனைகள் வரும். பெரிய நடிகர்களை வைத்து எடுக்கும்போதே லாஸ் ஆகும்போது, பெரிய பெரிய லாஸ் ஆகும்போது, இதுக்கு நடுவில் முக்கியமான ஒரு விஷயம் சொல்லணும். குயிக்கோ மாதிரியான சில படங்கள், சின்ன சின்ன படங்கள், நான் உதாரணத்துக்கு ஒரு படம் தான் சொல்கிறேன், lyca தயாரிச்சிச்சு, புரியுதா உங்களுக்கு? நிறைய சின்ன படங்களும் lyca தயாரிச்சிச்சு. ஸோ அது lyca சின்ன படங்கள் நீங்கள் நெட்டில் போய் தேடி பார்த்தீங்கன்னா, கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா, அதுவே ஒரு 20 படம் கிட்ட தயாரிச்சிருக்காங்க lyca. பெரிய படங்கள் மட்டும் கிடையாது. ஸோ சின்ன படங்களும் அவங்களுக்கு கை கொடுக்கல, பெரிய படங்களும் அவங்களுக்கு கை கொடுக்கல. எந்த படமே அவங்களுக்கு கை கொடுக்கலன்னா அவங்க தொடர்ந்து தயாரிப்பில் எப்படி இருப்பாங்க, எப்படி அவங்க வந்து செயல்படுறதுக்கு விருப்பப்படுவாங்க? சரி, யாராக இருந்தாலும் சரி, ஒரு லாஸை தாங்குவாங்க, 2 லாஸை தாங்குவாங்க, 3 லாஸை தாங்குவாங்க. தொடர்ந்து லாஸ் லாஸ் லாஸ்னால் எப்படி வந்து தாங்குவாங்க? சரி, அந்த லாஸ் வந்து சாதாரண ஒரு 2 கோடி 3 கோடி பட்ஜெட் படங்கள் இல்லை. 400 கோடி, 350 கோடி, 250 கோடி, 200 கோடி, 150 கோடி, கோடிகளில் பெரிய பெரிய அமௌண்ட்டாக இருக்கும்போது தொடர்ந்து எல்லாத்துலேயுமே லாஸ் வரும்போது அவங்க என்ன தான் செய்வாங்க? ஸோ விஜய் படம் தொடங்கி, விஜயோட சன்னு படம் தொடங்கியிருக்கிறாங்க, ஜேசன் சஞ்சய் படம். அதை வந்து அவங்க தொடங்கி அனௌன்ஸ் எல்லாம் பண்ணிட்டாங்க. சந்தீப் கிஷன் ஒரு நடிகர் நடிக்கிறார், ஓகேவா?
அது வந்து ஒரு சின்ன படமாக தான் நம்ம பார்க்கணும். விஜய் சன்னு பண்ணுறாங்கனால அந்த படத்துக்கு ஒரு ஹைப் இருக்குது. lyca வந்து அந்த படத்தை தயாரிக்கிறதுக்கு அறிவிச்சிருக்காங்க. ஆனால் இப்போ இருக்கிற சூழ்நிலையில் என்ன நடக்கும்னு லைக்காக்கே தெரியாது. இதுதான் உண்மை. அவங்க அடுத்து தொடருவாங்களா, தொடர மாட்டாங்களா, இல்லை வந்து தொடர்ந்து படங்கள் பண்ணுவாங்களா, பண்ண மாட்டாங்களா, இது எல்லாமே இப்போ கேள்விக்குறியாக இருக்குது. ஆனால் வந்து லைக்காவை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய நிறுவனம், தொடர்ந்து படங்கள் பண்ணுவாங்க அப்படிங்கிறது தான் என்னுடைய தகவல். புரியுதா உங்களுக்கு? ஆனால் விஜய் சன்னு படங்களும் தொடர்ந்து நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருந்தது. என்னதான் இருந்தாலும் ஒரு தொடர் தோல்வியிலேருந்து அவங்கள நம்ம காப்பாற்றி விடணும்னா யார் காப்பாற்றி விடணும்? இந்த நடிகர்கள் டேட்ஸ் கொடுத்தாங்க இல்லையா, இவங்க தான் காப்பாற்றி விடணும். இவங்க தான் அடுத்தடுத்த படங்கள் கொடுக்கணும்.
அடுத்த படங்கள் கொடுத்தாங்க.
இந்த தயாரிப்பு நிறுவனத்துக்கு தோத்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி இந்த நடிகர்கள் தேதி கொடுக்கணும்.
அப்போ மறுபடியும் படம் கொடுக்குறப்போ நடிகர்கள் சம்பளத்தை குறைச்சிக்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் ஏற்படுது இல்ல?
சார், நடிகர்கள் சம்பளத்தை குறைக்கவே வேணாம் சார். நல்ல ப்ராஜெக்ட் செலக்ட் பண்ணி நல்ல கதைகள் எடுக்கிற மாதிரி திட்டமிட்டு படம் எடுங்க சார். நீங்கள் ஓவர் பட்ஜெட் எங்கே ஆகுது? திட்டமிடாமல் படம் எடுக்கிறீங்க, அதனால தான் ஓவர் பட்ஜெட் படம் ஆகுது. ஓவர் பட்ஜெட் படம் இல்லாமல் கரெக்டாக படம் பண்ணுங்க சார். சின்ன சின்ன படங்கள் ஓடிட்டு தான் சார் இருக்குது. கண்டென்ட் உள்ள படங்கள்லாம் ஓடுது சார். நல்ல படங்கள், பெரிய படங்கள், பெரிய நடிகர் நடிக்கும்போது பெரிய பட்ஜெட்டில் எடுக்கிறீங்க, அதெல்லாம் நான் வேணான்னு சொல்லலை, அது தப்பு கிடையாது. ஆனால் திட்டமிட்டு பண்ணுங்க. திட்டமிடாமல் எல்லாத்தையும் பண்ணிக்கிட்டே போனீங்கன்னா ஏதாவது ஒன்று நீங்கள் யோசிக்கிறதெல்லாம் எடுக்கணும்னு நினைக்காதீங்க. அதுக்குள்ளே ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் கொண்டு வாங்க. 1000 குதிரை வேணும்னும் போது 1000 குதிரை தான் வேணும்னு நினைக்காதீங்க. ஒரு 500 குதிரையை குறைச்சிக்குங்க. எல்லாமே தயாரிப்பாளருக்கும் கொஞ்சம் அவருடைய சுமையும் கொஞ்சம் குறைங்க சார். நஷ்டமானால் யார் தாங்குறா? கடைசியில் வந்து தயாரிப்பாளர் தான் தாங்குறாரு. வேற யாரும் அந்த நஷ்டத்தை சுமக்கலையே. யார் அந்த நஷ்டத்தில் பங்கு போட்டுக்கிறாங்க? இத்தனை படங்கள் சொன்னீங்களே, இந்த படங்களில் இந்த நஷ்டங்கள் வந்து lyca நிறுவனத்துக்கு, இந்த lyca நிறுவனத்தினுடைய நஷ்டத்தை இப்போ ஓவரால் நஷ்டத்தை வந்து யார் பங்கு போட்டுக்கிறா? எந்த ஒரே ஒரு நடிகை வந்து பங்கு போட்டுக்கிறான் சொல்லுங்கள்
இல்லை, இப்போ கஷ்டத்துல இருக்காரு அப்படின்னா நீங்க சொல்ற மாதிரியான பாயிண்ட்டுக்கே நான் வர்றேன். அடுத்த படம் கொடுக்குறப்போ 10 கோடி வாங்குறேன்னா நான் அந்த படத்தில் ஒரு 6 கோடி 7 கோடி வாங்கிக்கிறேன் சார் அப்படின்னு சொன்னால் தயாரிப்பாளர்களுக்கு அந்த கஷ்டம் குறையும். இல்லை தயாரிப்பாளர் படம் எடுத்து லாஸ் ஆகிட்டாரு அப்படின்னா என்னோட சம்பளத்தில் எடுத்துக்கங்க அப்படின்னு சொன்னால் அது குறையும். அது பண்ணாலே சால்வ் ஆகுமே.
சார். இந்த மனநிலை யாருக்குமே கிடையாது சார். நம்ம இதெல்லாம் பற்றி பேசுகிறது தமிழ் இண்டஸ்ட்ரியில் இந்த மனநிலை எந்த நடிகருக்குமே கிடையாது.
நம்ம தமிழ் இண்டஸ்ட்ரியில
அதாவது வந்து முதல்ல வந்து ஒரு பாயிண்ட்டை புரிஞ்சுக்குங்க. நீங்கள் வந்து 100 கோடி ரூபா சம்பளம் வாங்குறீங்களா? 100 கோடி ரூபா நீங்கள் அந்த நிறுவனத்துக்கு குறைச்சி கூட வாங்க வேண்டாம். 80 கோடி 75 கோடி வாங்கிட்டு நீங்கள் படம் நடிக்க வேணாம். ஆனால் 100 கோடிக்கே நடிச்சு கொடுங்க, பரவாயில்ல. ஆனால் நல்ல கதையாக இன்னொரு கதையை தேர்வு செஞ்சு எல்லாரும் உட்காந்து நல்லவா பக்கா பிளான் பண்ணி ஒரு பட்ஜெட்டுன்னு ஒன்று இருக்குல்ல, அதில் கொஞ்சம் குறைங்க. புரியுதா உங்களுக்கு? உங்கள் சம்பளத்தை தான் நீங்கள் விட்டு கொடுக்க மாட்டேங்கிறீங்க. எனக்கு வேணும், கண்டிப்பாக 100 கோடி வேணும்னு பிடிவாதம் பிடிக்கிறீங்க. சரி வாங்கிக்கோங்க, பட்ஜெட்டை குறைங்க. அப்போ நல்ல டேரக்டர்ஸ், அதாவது நீங்கள் உங்களோட படம் வந்து பெரிய படம் ஆயிடுது, பெரிய ஹீரோ நீங்கள், உங்களுக்கு பெரிய டேரக்டரும் வேணும், பெரிய ஹீரோயினும் வேணும், பெரிய மியூசிக் டேரக்டரும் வேணும், பெரிய கேமராமேனும் வேணும், பெரிய எடிட்டரும் வேணும், காஸ்ட் ஆஃப் ப்ரொடக்ஷனும் இஷ்டத்துக்கு பண்ணுவீங்க. ஒரு பிளானிங் கிடையாது, எல்லாம் பண்ணீங்கன்னா பட்ஜெட் எகிற தான் செய்யும். ஸோ நான் சொல்கிறது என்னென்னா, இப்போ நீங்கள் பெரிய ஹீரோ, உங்களுக்கு தான் வியாபாரம். நீங்கள் ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுங்க, பெரிய ஹீரோக்கு தான் வியாபாரம். நல்ல ஒரு மியூசிக் டேரக்டர் வச்சுக்கோங்க. ஏன் மியூசிக் டேரக்டர் ஓடுற மியூசிக் போடுறதுக்கு பெரிய பெரிய அனிருத்தை தவிர வேறு வந்து ஏஆர் ரஹ்மானை தவிர மியூசிக் டேரக்டரே கிடையாதா? ஏன் ஜிப்ரான் மாதிரி ஒரு மியூசிக் டேரக்டர் எடுத்துக்கங்க. இல்லை ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன், எடுத்துக்கங்க. கொஞ்சம் பட்ஜெட் குறையும், சம்பளம் குறையும், ப்ரொடக்ஷன் காஸ்ட் குறையும்.
நல்ல ஒரு டேரக்டர் தேர்வு பண்ணுங்க. ஏன் சங்கர், அட்லி, லோகேஷ் கனகராஜ், கார்த்திக் சுப்புராஜ், அப்புறம் நெல்சன் திலீப்குமார் மாதிரி தான் டேரக்டராக இருக்காங்களா? மற்றவங்களாம் டேரக்டர் கிடையாதா? எத்தனையோ திறமையான டேரக்டர்ஸ் இருக்காங்க. அந்த திறமையான டேரக்டர்ஸ்ட்ட கதை கேளுங்க. புரியுதா உங்களுக்கு? இப்போ சூர்யா விஷயத்தில் அதான் நடந்துகிட்டு இருக்கு. இப்போ வந்து ஆர்ஜே பாலாஜிட்ட ஒரு கதை நடிக்கிறாரு. புரியுதா உங்களுக்கு? என்ன காரணம்? இப்போ மலையாள டேரக்டர் ஒருத்தர் பேர் மறந்து போச்சு, அவருக்கு ஒரு படம் பண்ணுறாரு. புரியுதா உங்களுக்கு? ஸோ இந்த மாதிரி டேரக்டர்ஸ் நீங்கள் தேர்வு பண்ணும்போது இந்த டேரக்டர்ஸ்னுடைய சம்பளமெல்லாம் கம்மியாகும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து லோகேஷ் கனகராஜை கூப்பிட்டீங்கன்னா ஒரு 80 கோடி ரூபா சம்பளம் கேட்குறாருன்னு வச்சுக்கோங்க. பேச்சுக்கு சொல்கிறேன் சார், நீங்கள் ஆச்சரியமாக பார்க்காதீங்க. யாருமே அது குறைச்சி வாங்கலை. புரியுதா உங்களுக்கு? அட்லியை கூப்பிட்டீங்கன்னா ஒரு 200 கோடி ரூபா அதில் ப்ராஃபிட் ஷேரிங்லாம் கேட்குறாரு. விட்டுருங்க, நான் அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணால் அது தனி டாப்பிக்காக டிஸ்கஸ் பண்ணோம். அப்படி இருக்கிற டேரக்டர்ஸ் கொடுக்கும்போது அது ஒரு 200 கோடி கொடுக்கணும், அது ஒரு 100 கோடி கொடுக்கணும், அது ஒரு 50 கோடி கொடுக்கணும். பெரிய மியூசிக் டேரக்டர் அனிருத் சும்மா பண்ணி கொடுப்பாரு, பெரிய சம்பளம் கேட்பார். ஏஆர் ரஹ்மான் பெரிய சம்பளம் கேட்பார்.
இல்லை, ஏஆர் ரஹ்மான் நார்மலாகவே பெரிய டேரக்டரு.
அதெல்லாம் நான் தான் சொல்கிறேன் சார். நீங்கள் சார் உங்களுக்கு தானே வேல்யூ, ஆர்டிஸ்ட் தானே வேல்யூ, நீங்கள் பெரிய ஹீரோ தானே, உங்களுக்கு வேல்யூன்னும் போது உங்கள் படத்தில் நீங்கள் நடிங்கன்ற நான் உங்கள் படத்தில் சப்போர்ட்டிங் ஆளுங்களாம் குறைங்கன்றேன். ஒரு டேரக்டர் குறைங்க, மியூசிக் டேரக்டர் குறைங்க, ஒரு கேமராமேனை குறைங்க. குறைங்கன்னா தப்பாக சொல்லலை, நிறைய திறமையானவர்கள் இருக்காங்க. அதிக சம்பளம் இல்லாத ஆளுங்களை தேர்ந்தெடுத்து நடிங்க. அப்போ காஸ்ட் ஆஃப் ப்ரொடக்ஷன் கம்மியாகும்ல, அப்போ தயாரிப்பாளர் லாபம் வரும்ல, அப்படி பண்ணுங்கன்னு சொல்கிறேன்.
நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.